தமிழக முதல்வருக்கு வணக்கம் தமிழக முதல்வர் வருவாய் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல அந்த டிபார்ட்மெண்ட் நடக்குற அநியாயத்தை பாருங்க எதுக்கு எடுத்தா லஞ்சம் உள்ள காது வச்சா தாலுகாபிஸ் உள்ள காது வச்சாலே லஞ்சம் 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 எல்லாம் உள்ள போவே முடியாது அவ்வளவு லஞ்சம் தலைவரிச்சே ஆடுது அவ்வளவு எதுக்கு ஒரு சின்ன பட்டாடுக்கணுமா ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி அந்த மக்களை பிடிச்சி கண்ணீர்ல கவசம் கவசி பிடிக்கிறாங்களே வேலைக்கு கூலி செய்யற மக்கள் ஆண்டையில் கண்ணீரோட அழுகுது சாகுது இது ஒரு கவனத்துக்கு வருதா இல்லையே தெரியல இந்த பாருங்க நான் ஒரு கூட்டப்பட்டால பேசுகளுக்காக உள்ள மனு கொடுத்தாக்கி இந்த பாருங்க கிராம పడాలి

லஞ்சம் கொடுத்தாலும் பிரச்சனைங்கறீங்க லஞ்சம் குடுத்தால்தான் பிரச்சனைங்கறீங்க இந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது ஆண்மையோட கேவலம் நடக்குது இல்ல என்ன பண்றாங்கன்னு தெரியல நான் இது வர பாத்தீங்கன்னா எத்தனையோ மனு கொடுத்தாச்சு இந்த பாருங்க மனு மேல மனு

தயிர்சு முதல்வர்கள் தயார் செய்ய நடவடிக்கை கேட்டுங்க